வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
நடப்பு நிதியாண்டில் 9 மாதங்களில் தமிழ்நாட்டில் 25 லட்சம் ஆவணங்கள் பதிவு. பத்திரப்பதிவு மூலம் தமிழக அரசுக்கு ரூபாய் 15,582 கோடி வருவாய் கிடைத்ததாக தகவல். ஜம்முவை தலைமையிடமாக கொண்ட ரயில்வே மண்டலத்தை பிரதமர் மோடி இன்று தொடங்கி வைக்கிறார். காஷ்மீர் மக்களின் நீண்டகால கோரிக்கை நிறைவேறுவதன் மூலம் காஷ்மீர் ரயில்வே இணைப்பு விரிவாக்கம். நாமக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பயிற்சி பெற்று வந்த தனியார் கல்லூரி மாணவர் கழிவறையில் சடலமாக கிடந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை. பரமத்தி பொதுமக்கள் கீழ்கடை இடும்பன் குளம் தரைப்பாலம் வேண்டும் என்று கோரிக்கை விடுத்ததன் அடிப்படையில் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்கள் நாமக்கல் புறநகர் மாவட்ட செயலாளர் தமிழ்மணியுடன் ஆய்வு மேற்கொண்டார். நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran அவர்கள் நாமக்கல் புறநகர் மாவட்ட செயலாளர் தமிழ்மணியுடன் பாண்டமங்கலம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்க கட்டிடம் அருகில் புதிய நியாய விலை கட்டிடம், பொத்தனூர் பேரூராட்சி வார்டு 11 காமாட்சியம்மன் கோவில் தெருவில் மழைநீர் வடிகாலுடன் கூடிய காங்கிரீட் சாலை, வேலூர் சந்தை பகுதியில் உயர்கோபுர மின்விளக்கு, வேலூர் மாரியம்மன் கோவில் அருகில் உயர்கோபுர மின்விளக்கு, பரமத்தி பேரூராட்சி அலுவலகம் அருகில் உள்ள மசூதி அருகே உயர்கோபுர மின்விளக்கு, பரமத்தி பேரூராட்சி 9வது வார்டு பாவடி தெரு பகுதியில் உயர்கோபுர மின்விளக்கு, பரமத்தி பேரூராட்சி 8வது வார்டு பாவடி தெருவில் புதிய அங்கன்வாடி மைய கட்டிடம் என பல்வேறு திட்டங்களை தொடங்குவதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பணியினை தொடங்கி வைத்தார். சென்னை கொங்குநாடு அறக்கட்டளை சார்பாக நடைபெற்ற விருது வழங்கும் நிகழ்ச்சியில் KMDK மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அசோகன் அவர்களுக்கு அறக்கட்டளை நிர்வாகிகள் கொங்குவேல் விருதினை வழங்கினர். KMDK மாநில துணை இளைஞரணி செயலாளர் MS ராஜா அவர்கள் தலைமையில் மொரப்பூர் பகுதியில் நிர்வாகிகளுடன் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தாலுகா கரைப்புதூர் ஊராட்சி சக்தி கார்டனில் நமக்கு நாமே திட்டத்தில் 30,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட குடிநீர் மேல்நிலை தொட்டி திறப்பு விழாவில் மாவட்ட கவுன்சிலர் கரைப்புதூர் சி. ராஜேந்திரன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். கோவை கீரணத்தம் ஊராட்சியாக தொடர்ந்திட கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி உள்ளிட்ட அனைத்து கட்சிகள் சார்பில் கோவை மாவட்ட அரசு நிர்வாகத்திற்கு கவன ஈர்ப்பு செய்யும் வகையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் KMDK Kovai மேற்கு மாவட்ட செயலாளர் KS Kulandaivel அவர்களின் வழிகாட்டுதலின்படி நிர்வாகிகள் கலந்து கொண்டு மனுவை அளித்தனர். அவனியாபுரம் பாலமேடு அலங்காநல்லூரில் நடைபெறவுள்ள ஜல்லிக்கட்டில் பங்கேற்க ஆன்லைன் முன்பதிவு இன்று தொடங்குகிறது. இன்று மாலை 5 மணி முதல் நாளை மாலை 5 மணி வரை காளையர்களின் விவரங்களை பதிவிட்டு முன்பதிவு செய்யலாம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.